குழந்தை diya வந்து 7 வயது ஆகுது. சென்னையில் படிச்சுட்டு இருக்காங்க.
ஹலோ.
3 வயதுலேருந்து முருகன் மேலே வீட்டில் பாட ஆரம்பித்தது. 5 வயதில் முதல் முதல்ல ஒரு முருகன் கோயிலில் மேடை ஏறி பாட ஆரம்பித்தாங்க. இப்போ தொடர்ந்து வந்து 40 கச்சேரிகளுக்கு மேலே பாடிட்டு இருக்காங்க. பழனி தண்டாயுதபாணி கோயில், நம்ம வடபழனி முருகன் கோயில், இந்த மாதிரி பல முருகன் கோயிலில் எல்லா முருகன் திருவிழாக்கள்லையும் குழந்தையுடைய கச்சேரி முருகன் அருளால் எப்பயுமே அமையும். இன்றைக்கி வந்து இந்த கோவில் வந்து குமர கோயில் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே இல்லை. எங்களுக்கு வந்து திரு முத்துகிருஷ்ணன் சார் வந்து இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணி இப்படி ஒரு கோயில் இருக்கிற, அதுக்கப்புறம் நான் இதோடைய வரலாறு எல்லாம் படிக்கிறப்ப ரொம்ப முருகன் அழைத்ததாக மட்டுமே தான் இது நினைக்கிறோம். ஏன்னா இப்படி ஒரு ரொம்ப ஒரு வரலாறு நிறைந்த இந்த கோயிலை வந்து குழந்தைக்கு இன்றைக்கி பாட வாய்ப்பு கிடைத்தது வந்து முத்துகிருஷ்ணன் சாருக்கு மிக்க நன்றி. எங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் குழந்தைக்கு என்றைக்குமே தேவை. முருகன் அருள் இருக்கிறதுனால மட்டும்தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதா நம்புகிறோம். ஸோ ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் இருந்து குழந்தைக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
ஒளி ஒளி அமைப்பு மிக சிறப்பாக எங்களது நாங்கள் மேடை என்ன செய்கிறோமோ அது உங்கள் காதுக்கு வரணும்னா ஒளி ஒளி அமைப்பு தான் வேணும். அவங்க மிக சிறப்பாக ஒளி ஒளி அமைப்பு அமைத்து தந்த அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், நான் திருநெல்வேலி ஆறுமுகநயினார் மயிலோசைன்னு ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் வந்து ஒரு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் தொடுது. அதுவும் மயிலோசைனாவே முருகர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் முருகரோட பாடல்களை பாடுற diya அவர்களோட நிகழ்ச்சியை நம்ம அந்த 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற அன்னைக்கு ஒளிபரப்புறதுல நாங்கள் ரொம்ப பெருமை கொள்கிறோம். ஸ்ட்ராபெரி இன்ஜினியரிங் முத்துகிருஷ்ணன் அவர் வந்து முருகர் மேலே ஒரு பெரிய பற்றுதல். திருச்செந்தூர் ஆலயத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஏசி எல்லாமே இவர் தான் மெயின்டைன் பண்ணுறாரு. ஒரு 4-5 மாவட்டத்துக்கு ஏசி சர்வீஸ், இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர், கன்னியாகுமரிக்கு வந்து ப்ளூ ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்ரு, இந்த மாதிரி ஒரு பெருமை வாய்ந்த முத்துகிருஷ்ணன் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னால் சொல்லும் போது, அண்ணா கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி நான் வந்து படம் பிடிக்கணும், நீங்கள் அனுமதி வாங்கி தரணுன்னாங்க. தியாவுக்கும் தியாவோட குடும்பத்தாருக்கும் இந்த ஸ்டேஜில் இவ்வளவு, ஆனால் இந்த எனக்கு ஒரு ரொம்ப விஷயம் என்னென்னா, வந்து உட்கார்ந்தவங்க யாருமே எந்திரிச்சு போகலை. ரொம்ப அருமையாக ஒரு இந்த மாதிரி ஒரு பக்தர்கள் வந்து குமார கோயிலில் வந்து இருந்து தியாவுக்கு ஒரு வரலாறு இது, தியாவோட லைஃப்பில் இது ஒரு வரலாறு இன்னைக்கு பாடினது. ஸோ தியாவுக்கு வாழ்த்துக்கள். மேலும் மேலும் பல வெற்றிகள் புகழ் உங்களுக்கு வரணும். எல்லாரோட குரல்லையும் நீங்கள் பாடுறீங்க எல்லாம். அதாவது அவர் ஜெகதீஸ்வரன் உடையில உடையில சொன்னாப்புல, அதாவது பார்க்காம பாடினது உண்மைதான். நான் நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் இவ்வளவு பாடல்கள் வந்து நீங்கள் வந்து மனப்பாடமாக பாடுறது வந்து அவங்க முருகனோட அருள் தான். உங்களை வடபழனி முருகன், எல்லா முருகனும் இன்னைக்கு குமார கோயில் முருகரும் உங்களுக்கு ஆசீர்வதிக்கணும். நன்றி நன்றி. mayilosai சார்பிலையும் mayilosai நேயர்கள் சார்பிலையும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி எனக்கு எடுக்கிறதுக்கு உதவி செஞ்ச எனது அன்பு சகோதரன் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு மேலும் மேலும் நன்றிகள், வணக்கம், thank you. இந்த கோயில் நிர்வாகத்திற்கும் நன்றி, வணக்கம்.
இந்த பொன்னாடை வந்து உங்கள் ஒவ்வொருத்தரோட சார்பாக கண்டிப்பாக அது எல்லாரோட சார்பாகவும் சேர்ந்து தான். ஏன்னா உங்கள் அந்த மூஞ்சில் பார்க்கும்போது அந்த முருகர் நீங்கள் வச்சுருக்க அந்த முருகன் மேலே உள்ள உண்மையான அன்பு தெரிஞ்சுது. அவளோட பாட்டை கேட்கும் போது கண்டிப்பாக நம்ம முருகர் இங்கே வந்திருப்பாங்கங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ diya diya பாருமா, உனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் பாரு. ஸோ ஆக்சுவலாக அவங்க பாடினாங்க, அவங்களுக்கு கீழே அவங்க அம்மா. ஸோ அதை நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படி. ஸோ அவங்க வந்து அங்கேருந்து ஒவ்வொரு விஷயமும் சொல்லும் போது அம்மா பேச்ச தட்டாத ஒரு பொண்ணாக இருக்கணும் கண்டிப்பாக. அவங்களுக்கு அக்கா அம்மா வாங்க மேடம். குழந்தைங்க வந்து அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி தன்னோட இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்ந்து அவங்க பெற்றவங்க வந்து அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். இது diya வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறதா நம்ம நினச்சிக்கலாம். கரெக்டாமா?
ஆமாம்.
ஓகே. ஆ ஆ வாங்க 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 சார். ஆ இந்த மயிலோசைன்னு யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கடவுளை பற்றி அந்த மாதிரி தான் இருக்குமே.
ஓம் டிவி மாதிரி சார்.
ஆன்மீக சேனல், ஆன்மீக சேனல். ஸோ அந்த இதுதான் இப்போது அவங்களுக்கு. நீங்கள் தான் வாங்க. அப்புறம் ஒரு கலைஞருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அவார்ட்ஸ். அது உங்கள் எல்லார் சார்பாகவும், ஸ்ட்ராபெரி இன்ஜினியரிங் சார்பாக, எல்லாரோட சார்பாகவும், அந்த முருகரோட சார்பாகவும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இந்த நிகழ்ச்சியில் என்ன விசேஷம்னு கேட்டால், ரெண்டாவது ஸ்டாண்டர்டு படிக்கக்கூடிய மிக அருமையாக பாடியிருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. எம்பெருமானுடைய ஒரு அருள்ங்கிறது கண்டிப்பாக வேணும். எப்படி இருந்தாலும் இந்த மேடையிலே அந்த குழந்தை மிக அருமையாக பாடியிருக்கிறார். இடையில சொன்னாங்க தட்டலை அப்படின்னு சொன்னாங்க. அதை புரிஞ்சிக்காதங்க. ஏன் கைதட்டவில்லை? லயமாக இருந்தது, இனிமையாக இருந்தது, எளிமையாக இருந்தது, செவிக்கு இன்ப நேரத்தில் கைதட்டுறதை நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். ஆகவே இந்த பாடல் செவிக்கு இன்பமாக இருந்த காரணத்தினால தான் கைதட்ட முடியல, அதனால தவறில்லை. ஆகவே அந்த அளவிற்கு கானம் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கானமழையை இதுவரை என்னுடைய சர்வீஸில் நான் பார்த்ததில்லை. ஒரு சிறு குழந்தையை பாடியிருந்தேன். மிக அருமை, மிக அருமை இருக்கிறது. எம்பெருமான் முருகவேள் இந்த மேடையில் வந்து இவர்கள் பாடி, அது மட்டுமின்றி யான் பெற்ற எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் முருகவேள் இவர்களுக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்து வளமாற நலமாக இருக்க வேண்டிய அருளையும் கொடுத்து எம்பெருமான் பரிபூர்ண ஆசிகளையும் வழங்கி இந்த குழந்தைக்கும் இவரது குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் நம்மவர்களுக்கும் எம்பெருமானுடைய அருளை வேண்டி அவனிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு எங்களது திருவிழா குழுவின் சார்பில் உளமாற மனமாற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோ. இது முழுக்க முழுக்க உங்கள் எல்லாரும் சார்பாகவும் நான் கொடுக்குறேன். ஒரு குழந்தை பருவத்தில் இவ்வளோ அருமையான அந்த மெமரி பவர், அதாவது அவங்க ஞாபக சக்தி, ஸோ இவ்வளோ அழகாக ஒரு புக்கு கிடையாது, கிட்ட எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக முருகர் அருள் இல்லாமல் இதை பண்ணவே முடியாது. ஸோ அந்த உங்கள் அனைவரும் சார்பாக நான் இதை கொடுக்க ஆசைப்பட்றேன். Thank you, தேங்க்யூமா, thank you, thank you all.